Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஏழு, இறை வார்த்தை மூன்று. உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையுமாய் எங்களை வழிநடத்துகிறீரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அடைக்கலமான ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். எம் துணையும் கேடயமான ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். எங்களுக்காக மரித்த ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். சிலுவை மரணத்தை வென்ற ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். எம் மீது அக்கறை கொள்ளும் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். எம்மை விலை கொடுத்து மீட்ட ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். எங்களுக்காக பரிந்து பேசும் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். கனிவும் மனத்தாழ்மையும் உடைய ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். எம் இதய கதவருகில் நின்று தட்டும் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். எங்களுக்கு விடுதலை அளிக்கும் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம். ஆம் தகப்பனே, அப்பா, உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு துணையும் கேடயமாயிருந்து எங்கள் பாவத்திலிருந்து எங்களை மீட்டு இந்த நாளில் உமக்கு உரிய மகனாக மகளாக எங்களை தேர்ந்தெடுத்து உம்முடைய கல்வாரி இரத்தத்தினால் எங்களை விலை கொடுத்து மீட்ட ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறப்பா. நீ கனிவும் மன தாழ்மையும் உடைய அன்பு இறைவன் ஆண்டவரே, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றீர், அவர்களின் காயங்களை கட்டுகிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த நாளில் கூட உடைந்த உள்ளமா இவ்வளோ பேர் பலவிதமான இன்னல்கள், இடர்கள், கவலைகள், வேதனைகள், கஷ்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், தோல்விகள், பழிச்சொற்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் அப்பா, பண பிரச்சனை, மன பிரச்சனை, பண போராட்டங்கள், பலவிதமான எண்ணங்கள், கவலைகளில் உடைந்த உள்ளமா இருப்பாங்க தகப்பனே. யாரிடத்துல செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் மாத்திரமே இருக்கு. யார் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்று உம்மை நோக்கி கதறி உள்ளம் உடைந்தவர்களாய் குமுறி அழுது கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா, ஒப்பு கொடுக்கிற தகப்பனே அப்பா, நீர் அவர்களை குணப்படுத்துகிறேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, குணப்படுத்தி அவர்களின் காயங்களை நான் கட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. உம்மால் மட்டும்தான் எல்லா விதமான தேவையிலிருந்தும் நோய்களிலிருந்தும் ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுக்க முடியும் என்று இந்த நாளில் கூட நாங்கள் நம்புகிற ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் இந்த இரவு பொழுது ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. இந்த கல்வாரி ரத்தத்தினால தொடுங்கப்பா. நீ கனிவு மனத்தாழ்மை உடைய அன்பு இறைவன் ஆண்டவரே, எங்களுக்காக நீர் காயப்பட்டி நொறுக்கப்பட்டீர் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, உடைந்த உள்ளத்தரை நீ அவமதிப்பில்லை என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே.
ஆம் தகப்பனே, அவமதிக்காத தேவன் ஆண்டவரே எங்களோடு இருந்து எங்கள் தேவைகள் விண்ணப்பங்கள் இன்னதென்று நீங்கள் அறிந்து நாங்கள் நினைப்பதற்கு ஜெபிப்பதற்கு வேண்டுவதற்கு மேலான அதிசயங்களை எங்கள் வாழ்க்கையில் நடத்தி தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நிச்சயமாக இந்த நாளில் உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சாட்சியாய் நிற்க நீர் கிருபை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.